தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா. வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
இறைவா, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர்.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
குரல் ஒன்று இதோ தெளிவாய் ஒலிக்கிறது.
இருள் ஒளிய இங்கே அழைக்கிறது. இரவின் கனவுகள் மறைந்திடுக. பரம் நின்று கிறிஸ்துவே ஒளிர்கின்றார். அழுக்கு மிகுந்த அழிவுற்ற மழுங்கிய உள்ளம் விழித்தெழுக. வழுக்கும் தீமையை ஒழித்திடவே விழுமிய புத்தொளி விடிந்ததுவே. கடனை கொடையாய் கொடுத்திடவே கடவுளின் செம்மறி வருகின்றார். உடைந்த குரலும் கண்ணீரும் துடைக்க பொறுத்தலை கோரிடுவோம்.
மீண்டும் கிறிஸ்து வரும்போது அண்டம் நடுங்கி அஞ்சிடுமே. தண்டனை குறைகளுக்கு உண்டெனினும் திண்ணமாய் நம்மை அவர் மீட்டிடுவார். பெற்ற தந்தைக்கு மாட்சிமையும் பிறந்த மகனுக்கு பேர் புகழும் உற்ற வாழ்த்து ஆவியருக்கும் பெற்றன ஆகும் காலமெல்லாம். ஆமென். துன்ப வேளையில் காலை இறைவேண்டல். இத்திருப்பாடல் கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு கூறுகின்றது. முன்மொழி 1. வீணையே யாழே விழித்தெழுங்கள், வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன்.
நெஞ்சமே விழித்தெழு விழித்தெழு, வீணையே நீ விழித்தெழு விழித்தெழு, யாழே நீயும் விழித்தெழு. ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை பாடுவோம். ஆண்டவரில் எனதான்மா அடைக்கலமாகும். ஆண்டவரில் எனதான்மா அடைக்கலமாகும். அவரது சிறகின் நிழலினிலே என்றுமே வாழும். எனவே நெஞ்சமே நீ விழித்தெழு விழித்தெழு, வீணையே நீ விழித்தெழு விழித்தெழு, யாழே நீயும் விழித்தெழு. ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை பாடுவோம். வானம் மட்டும் உயர்ந்ததுதான் அவரது நல்லிரக்கம். வானம் மட்டும் உயர்ந்ததுதான் அவரது நல்லிரக்கம். மேகம் மட்டும் உயர்ந்ததுதான் அவரது சொல்லுறுதி. எனவே நெஞ்சமே நீ விழித்தெழு விழித்தெழு, வீணையே நீ விழித்தெழு விழித்தெழு, யாழே நீயும் விழித்தெழு. ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை பாடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வீணையே யாழே விழித்தெழுங்கள், வைகறையை நான் விழித்தெழ செய்வேன். விடுதலை பெற்ற மக்களின் மகிழ்ச்சி. தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காக சொன்னார். முன்மொழி 2. என் மக்கள் எனது வல்லன்மையால் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள்.
தொலையில் உள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள். இஸ்ரவேலை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள். ஏனெனில் யாக்கோபை ஆண்டவர் மீட்டார். அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுகாலிகள் ஆகிய ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள்.
அவர்களது வாழ்க்கை நீர்வளமிக்க தோட்டம் போல் இருக்கும். அவர்கள் இனிமேல் ஏங்கி தவிக்க மாட்டார்கள்.
அப்பொழுது கன்னி பெண்கள் நடனமாடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். குருக்களை செழுமையால் நிரப்புவேன். என் மக்கள் எனது வல்லமையால் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் மக்கள் எனது வல்லமையால் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். இறை மக்களின் மீட்புக்காக நன்றி கூறுதல். தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார். திருநகரான எருசலேம் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார். முன்மொழி 3. ஆண்டவர் மாண்புமிக்கவர், நம் கடவுளின் நகரில் மிகுந்த புகழுக்கு உரியவர்.
ஆண்டவர் மாண்புமிக்கவர், நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர். தொலை வடக்கில் திகழும் சீயோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது. மாவேந்தரின் நகரம் அதுவே. அதன் அரண்மனைகளில் கடவுள் வீற்றிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார்.
இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர், அணிவகுத்து ஒன்றாக வந்தனர். அந்தோ பார்த்ததும் திகைத்தனர், திகிலடைந்து ஓட்டம் பிடித்தனர். அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. பேறுகால பெண் போல் அவர்கள் துடி துடித்தனர். தர்சீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீர் தகர்த்தெறிகின்றீர்.
கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம். படைகளின் ஆண்டவரது நகரில், ஆம், கடவுளின் நகரினில் கண்டோம். கடவுள் அந்நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
கடவுளே, உமது கோவிலின் நடுவில் உம் பேரன்பை நினைத்து உருகினோம். கடவுளே, உமது பெயரைப் போலவே உமது புகழும் பூவுலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. உமது வழக்கை நீதியை நிலைநாட்டுகின்றது. சீயோன் மலை மகிழ்வதாக. யூதாவின் நகர்கள் உன் நீதி தீர்ப்புகளை முன்னிட்டு அக்களிப்பனவாக. சீயோனை வலம் வாருங்கள், அதைச் சுற்றி நடை போடுங்கள், அதன் காவல் மாடங்களை எண்ணிக்கையிடுங்கள், அதன் மதில்களை கவனித்துப் பாருங்கள், அதன் கோட்டைகளை சுற்றி பாருங்கள். அப்பொழுது இனிவரும் தலைமுறைக்கு இதை உங்களால் விவரிக்க இயலும். இத்தகைய கடவுளே என்றென்றும் நம் கடவுள். அவரே நம்மை இறுதி வரை வழிநடத்துவார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் மாண்புமிக்கவர், நம் கடவுளின் நகரில் மிகுந்த புகழுக்கு உரியவர். அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். பிரிவு 45, இறை வார்த்தை 8. வானங்கள் பனிமழையென வெற்றியை அனுப்பட்டும், மேகங்கள் மாரியென அதை பொழியட்டும். மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும், அதனுடன் நீதி துளிர்க்கச் செய்யட்டும். இவற்றை செய்பவர் ஆண்டவராகிய நானே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன்மீது எழுந்தருள்வார்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
அவருடைய மாட்சி உன் நடுவில் தோன்றும்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி.
என்னை மீட்பவராகிய ஆண்டவருக்காக காத்திருப்பேன். அவரில் நான் நம்பிக்கை வைக்கிறேன். ஏனெனில் அவர் வருகின்றார். அல்லேலூயா. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்.
ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னை
மீட்பவராகிய ஆண்டவருக்காக காத்திருப்பேன். அவரில் நான் நம்பிக்கை வைக்கிறேன். ஏனெனில் அவர் வருகின்றார். அல்லேலூயா.
மன்றாட்டு. வானங்கள் திறக்கப்படுக, மேகங்கள் நீதிமானை பொழியட்டும். கடவுளின் ஞானமும் வல்லமையும் ஆகிய கிறிஸ்துவை இப்பூ உலகு பிறப்பிக்கட்டும். அவரிடம் நாம் இறைவேண்டல் செய்வோம்.
ஆண்டவரே, இன்று எம் அருகில் இருந்தருளும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை உமது அரசுக்குள் அழைத்திருக்கிறீர். நாங்கள் உமது அரசினுள் நுழைந்து உமது அழைப்புக்கு ஏற்ப வாழ்வோமாக.
ஆண்டவரே, இன்று எம் அருகில் இருந்தருளும்.
உலகம் உம்மை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. நீர் எம்மிடையே இருந்து எம் சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் உம்மை காண்பித்தருளும்.
ஆண்டவரே, இன்று எம் அருகில் இருந்தருளும்.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள அனைத்திற்காகவும் நன்றி கூறுகிறோம். எங்களிடம் உள்ள மிகுதியானவற்றை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்திட செய்தருளும்.
ஆண்டவரே, இன்று எம் அருகில் இருந்தருளும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உமது வருகைக்காக காத்திருக்கிறோம். நீர் வரும்போது நாங்கள் இறை வேண்டுதலில் விழித்திருப்பவர்களாகவும் உம்மை புகழ்வதில் மகிழ்ந்திருப்பவர்களாகவும் காணப்படுவோமாக.
ஆண்டவரே, இன்று எம் அருகில் இருந்தருளும்.
நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அன்புள்ள ஆண்டவரே, உமது திருவல்லமையோடு வந்தருளும். உமது மிகுந்த ஆற்றலோடு வாரும். வந்து எமக்கு உதவியருளும். எங்கள் மீது இரக்கமாயிரும். எங்களை மன்னித்தருளும். எங்கள் பாவங்களால் தடைப்பட்டிருக்கும் மீட்பை எங்களுக்கு தந்தருளும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.